அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். ஒவ்வொரு கலாச்சாரத்திற்கென்றும் அவர்களுக்கான கலை பாரம்பரியம் என்ற ஒரு தொகுப்பு நிச்சயம் இருக்கும். மேற்கத்திய நாடுகளோ அல்லது மற்றைய பகுதிகளிலிருந்தோ எந்த பக்கத்தினுடைய கலாச்சார வளர்ச்சியை நாம் எடுத்து பார்த்தாலும் அதிலே நிகழ்த்து கலைகளாக இசை, நாட்டியம், நாடகம் முதலிய கலைகளுக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு அம்சம் அவர்களோடு ஆரம்ப காலத்திலிருந்தே தொடர்ந்து வந்த ஒரு அமைப்பை நாம் பார்க்கலாம். இந்த விதத்தில் பாரத பண்பாட்டில் இந்த நிகழ்த்து கலைகளாக இருக்கக்கூடிய இசை, நாட்டியம், நாடகம் எல்லாவற்றிற்கும் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு பகுதியிலும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பரிணாம வளர்ச்சி ஏற்பட்டு அது தொடர்ந்து நடந்து வந்த ஒரு மரபை நாம் வரலாற்று பூர்வமாகவே நிரூபிக்கலாம். அந்த விதத்தில் கலைகள் சிறந்த தமிழகத்திலே சங்ககாலம் தொடங்கி நமக்கு இசை பாரம்பரியம் நீண்ட நெடிய பாரம்பரியமாக இருந்து வந்ததற்கு பல்வேறு ஆதாரங்கள் உண்டு. சங்ககாலம் தொடங்கி பாணர்களும் விரலியர்களுமாக ஆண்களும் பெண்களும் இசைபாடி வாத்தியங்கள் வாசித்து நடனமாடி கூத்துக்கலையை எல்லாவிதமான கலைகளோடும் சேர்த்து நடித்தும் பாடியும் ஆடியும் வந்த மரபை இங்கே நாம் சங்க பாடல்கள் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. சமூகத்தில் மிக முக்கியமான ஒரு இடத்திலே இந்த கலைஞர்கள் இருந்து வந்ததற்கும் சான்றுகள் நிறைய உண்டு. இப்படிப்பட்ட இசை பாரம்பரியம்தான் பக்தி இசை காலத்திற்கு பிறகு தேவாரம், திருவாசகம் முதலிய பதிகங்களை ஓதுவாமூர்த்திகள் கையில் தாளமிட்டும் கைத்தாளத்தோடு கூடி இறைவன் முன்பாக இசையாய் விண்ணப்பம் செய்யக்கூடிய ஒரு பக்தி மார்க்கத்தை சார்ந்த இசையாக வளர்கிறது. இந்த இசையோடு பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்த இசைவாணர்கள் இரண்டர கலந்தார்கள் என்றும் கலைகள் ஒன்றோடொன்று கலந்து புதிது புதிதாய் வடிவமெடுத்தது என்றும் பார்க்க முடிகிறது. சங்கீத ரத்னாகரம் முதலிய தொன்மையான நூல்கள் பாரத தேசத்தின் இசை பாரம்பரியத்தின் தனித்துவத்தை, அதன் வளர்ச்சி பாதையை வலியுறுத்தி வருகிறது. இறைவனை இசை வடிவினனாகவும் இசையால் இறைவனை வணங்கும் மரபையும் கொண்டுள்ள நமக்கு இங்கே வரமாக தென்னிந்தியாவிற்கு வாய்த்தவர்கள்தான் சங்கீத மும்மூர்த்திகளாக தமிழ் மும்மூர்த்திகளும் அவர்களை தொடர்ந்து வந்த சங்கீத கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகளான தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சிதர், ஷியாமா சாஸ்திரி முதலியவர்களையும் பார்க்கிறோம். இவர்கள் ஏற்படுத்தி வைத்த அந்த இசை மரபிலே இவர்கள் வடித்து கொடுத்த சாகித்யங்கள்தான் கடந்த இரண்டு மூன்று நூற்றாண்டுகளாக தமிழகத்தின் பாரம்பரிய கர்நாடக இசையாக பாவிக்கப்பட்டு அந்த இசை அவ்வக்காலங்களிலே வாழ்ந்து வந்த அறிஞர் பெருமக்களாலும் கலைஞர்களாலும் செம்மைப்படுத்தப்பட்டு மனிதர்களுக்கு பொழுதுபோக்கு என்ற நிலையை கடந்து இது ஒரு விதத்தில் மருந்தாக அமைந்து, மருந்தென்பதினும் அமிழ்தாக அமைந்து அவர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு வேறுபட்ட கோணத்தில் இசையை, கலையை அணுகக்கூடியதாய் கச்சேரிகள் என்ற அமைப்பிலே கொண்டு வந்த சிறப்பையும் பார்க்கிறோம். பத்தொன்பதாம் நூற்றாண்டிலிருந்து தொடங்கி பல்வேறு அமைப்புகள் இசை கச்சேரிகள் என்று கலைஞர்களை அழைத்து அவர்கள் பல மணி நேரம் பக்கவாத்தியமாக துணை கலைஞர்களை அமைத்து கொண்டு இசைபாடி மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு உன்னத முயற்சி தொடர்ந்து வந்துள்ளது. அரச சபைகளிலும் கோயில்களில் இறைவன் முன்பாகவும் இருந்து வந்த இந்த இசை மரபு அரங்கங்களிலே ரசிகர்களாக அறியப்படும் மக்கள் இந்த இசையின் மேன்மையை அறிந்து இதை கொண்டாடக்கூடிய விதமாய் அந்த கலை நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு இசையில் அவர்களும் சேர்ந்து ஒரு தவத்தில் ஈடுபடுவது போலே மூழ்கி அதிலேயே திளைத்திருக்கச் செய்யும் இசை அரங்கங்கள் கடந்த இரண்டு நூற்றாண்டுகளாக மிகவும் பிரபலமடைந்துள்ளன. அந்த அமைப்பில் இசை கச்சேரிகள் என்றின்று நாம் பார்க்கக்கூடிய அந்த மரபிலே இன்ன பாடலை கொண்டு தொடங்க வேண்டும், அதற்கு பிறகு இப்படி ஒரு பாடலை பாடலாம், அதற்கடுத்து இந்த ராகத்தை நன்றாக விஸ்தரித்து இயக்கும்படியாய் அந்த ராகத்திலேயே மூழ்கியிருக்கும்படியாய் பாடுவது, ராகம் தானம் பல்லவி என்றிப்படி ஒரு அமைப்பை மரபை இசை கச்சேரிகள் தொடங்கி அது தன்னையே தான் வழிபடுத்தி கொண்டு இங்கே சற்றேறக்குறைய ஒரு நூற்றாண்டு காலமாக இருந்து வருகிறது. இந்த இசை கச்சேரி மரபை தொடங்கி வைத்தவர் யார்? வர்ணம் பாடி தொடங்குவதும் அதற்கடுத்தடுத்து என்று ஒரு மரபு, அந்த இசை பாடல்களை இந்த வரிசையில் இப்படித்தான் பாட வேண்டும் என்ற மரபு யாரால் தொடங்கப்பட்டது? அதற்கான விடையாகத்தான் இன்றைய நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. கர்நாடக சங்கீத மாமேதை இசை கச்சேரிகள் இன்றைய அமைப்பிற்கு காரணகர்த்தராக இருந்து அதை நெறிப்படுத்தி கொடுத்தவரான அரியக்குடி ராமானுஜ ஐயங்கார் என்ற இசை மேதையை குறித்துத்தான் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்க்க இருக்கிறோம். அரியக்குடி என்பது இன்றைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் காரைக்குடியை அடுத்திருக்கக்கூடிய அழகான சிற்றூர். அங்கே திருவேங்கடமுடையானாக திருமாலுக்கு பிரம்மாண்டமான ஆலயம் எடுப்பித்து வழிபட்டு வருகிறார்கள். அந்த சிற்றூரில்தான் ஆயிரத்தி எண்ணூத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி அரியக்குடி ராமானுஜ ஐயங்கார் பாரம்பரியமான வைணவ மரபிலே தோன்றினார். சிறு வயது முதல் அந்த பகுதிகளிலே இருந்த செல்வந்தர்கள் இசைக்கலைஞர்களையும் பல்வேறு வாத்திய கலைஞர்களையும் நடனமாடக்கூடிய தேவரடியார்களையும் ஆதரித்து வந்திருக்கிறார்கள். அந்த பகுதியிலே இருக்கும் பல கோயில்களிலும் இசைவாணர்களும் நடனக் கலைஞர்களும் கோயில் பணியிலேயே ஈடுபட்டிருந்ததற்கு பல்வேறு கல்வெட்டு சான்றுகள் கூட கிடைக்கிறது. இப்படி இசை பாரம்பரியம் பாதுகாக்கப்பட்டதாக காரைக்குடி, புதுக்கோட்டை முதலிய பகுதிகளிலே இருந்த செல்வந்தர்களை நாம் பார்க்கிறோம். அவர்களின் ஆதரவாலே பல நிலைகளிலும் பல்வேறு பகுதிகளிலிருந்து கலைஞர்கள் இந்த பகுதிகளுக்கு குடியேறியதையும் நாம் பார்க்க முடிகிறது.
இசைக்கலைஞர்களை தாண்டி வாத்திய கலைஞர்கள் பலரும் புதுக்கோட்டை சமஸ்தானத்தாராலே ஆதரிக்கப்பட்ட நிலையில் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறாம் ஆண்டு அரியக்குடி ராமானுஜ ஐயங்கார் அந்த ஊரிலேயே பிறக்கிறார். ராமானுஜம் என்று பெற்றோரால் பெயரிடப்பட்டு இவருக்கு சிறுவயது முதல் கர்நாடக இசை அமைப்பில் அதனுடைய நுணுக்கங்களை கற்றுக்கொள்வதற்கு பொன் வாய்ப்பாய் ஒரு வாய்ப்பு வாய்த்தது. அதுதான் அந்த பகுதியிலேயே இருந்த இசைக்கலைஞர்களிடம் கர்நாடக சங்கீதம் பயிலுவதற்கான வாய்ப்பு. ஆரம்ப காலத்தில் பல நிலைகளில் பலரிடமும் இந்த இசை அமைப்புகளை, அதன் நுணுக்கத்தை, கர்நாடக சங்கீத பாலபாடத்தை கற்றுத் தேர்ந்த ராமானுஜ ஐயங்கார் அடுத்து மாமேதைகளாக அறியப்படும் இரண்டு ஆச்சாரியர்களிடம் பயின்றிருக்கிறார். அதிலே ஒருவர் பூச்சி ஸ்ரீனிவாச ஐயங்கார், மற்றொருவர் பட்னம் சுப்பிரமணிய ஐயர் என்று அழைக்கப்படுபவர்கள். இவர்கள் இருவருமே இருபதாம் நூற்றாண்டில் இசையுலகத்தை தங்கள் சாம்ராஜ்யமாக நடத்தி வந்தவர்கள். இவர்கள் இருவரினுடைய இசை மேலாண்மையும் மேதாவித்தனமும் அவர்களுடைய பாடல்களாலே, அவர்களே இயற்றி ராகமமைத்த பாடல்களாலேயே அறியப்படுகிறது. சங்கீத கச்சேரிகளிலே இவர்கள் இசைப்பதற்கென்று வடித்த பாடல்கள் பலதும் நாட்டிய கலைஞர்களாலும் மிகவும் விஸ்தாரமாக நடனத்தோடு சேர்த்து மெருகேற்றப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த இரண்டு ஆகச்சிறந்த மாமேதைகளிடம் இசையை இன்னும் நுணுக்கமாக பயில்வதற்கான வாய்ப்பு ராமானுஜம் ஐயங்காருக்கு வாய்த்தது. இப்படி மாமேதைகள் இருவரிடம் சங்கீதத்தின் நுணுக்கங்களையெல்லாம் கற்றுத்தேர்ந்து, பல்வேறு சாகித்யக்காரர்களின் பாடல்களையெல்லாம் கற்றுத்தேர்ந்து, ராகங்களினுடைய தன்மை, தாளங்களின் வேறுபாட்டையெல்லாம் கற்றுணர்ந்தவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதன் முதலாக தியாகராஜ ஆராதனையிலே இசை பாடுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. கர்நாடக சங்கீத கச்சேரி அமைப்பிலே பாடத் தொடங்கிய ராமானுஜம் ஐயங்காரின் பெருமை அந்த காலத்திலிருந்து தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அவர் மரணம் வரையிலும் தொடர்ந்து நீடித்தது என்றே சொல்லலாம். இருபதாம் நூற்றாண்டில் கர்நாடக சங்கீத உலகத்தின் ஒரு பாதி காலத்தை, சற்றேறக்குறைய ஐம்பது ஆண்டுகளை மிகப்பெரிய முறையிலே சாம்ராஜ்யப்படுத்தியவர் என்று நாம் இவரை அறியலாம். அதன் பிறகு தொடர்ந்து நடந்த இவருடைய கச்சேரிகளுக்கு மக்கள் விருப்பத்துடன் கலந்து கொள்வதும், அதைவிட முக்கியமாக இவர் ஏற்படுத்தி வைத்த கச்சேரி பாணி, அரியக்குடி ராமானுஜம் ஐயங்காரின் கச்சேரி பாணியை அத்தனை பேரும் பின்பற்றத் தொடங்கினார்கள். மிகவும் முக்கியமாக இவருக்கு பல்வேறு சீடர்கள் வாய்க்கப் பெற்றார்கள். சங்கீத மாமேதைகளான கே வி நாராயணசாமி, ராஜம் ஐயர், அலப்பி வெங்கடேசன் தொடங்கி பலருக்கும் இவர்தான் ஆச்சாரியராக இருந்திருக்கிறார். பாரதத்தின் பண்பாட்டு பெருமையை உலகறியச் செய்தவர்களுக்குள் முக்கியமானவராய் நாம் கருதும் பாரத் ரத்னா எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மையாரினுடைய இசைக்கும் பாணியை நெறிப்படுத்தியவர்களுக்குள்ளே ராமானுஜம் ஐயங்காருக்கும் மிக முக்கியமான ஒரு பொறுப்பு உண்டு என்று கொள்ளலாம்.
மிருதங்கத்தில் மாமேதையாக இருந்த பாலக்காடு மணியையரும் இவரும் மிக நெருங்கிய நண்பர்களாக பல நூறு கச்சேரிகளில் இருவருமாய் ஒன்றிணைந்து கச்சேரி நடத்தியிருக்கிறார்கள். இவர்கள் இருவருக்கும் பரஸ்பரம் ஏற்பட்ட மரியாதை நிமித்தம் அதோடு கலந்த ஒரு நட்பு என்று ஒருவரையொருவர் ஆழமாக அறிந்து அந்த நட்பின் வெளிப்பாடு கலை சங்கமமாக பல ஆயிரம் மேடைகளிலே சிறப்புற்றிருக்கிறது. பாலக்காடு மணியையர் மிகவும் நேர்த்தியான மிருதங்க பாணியிலே வாசிக்கக்கூடியவர். எப்படி ராமானுஜம் ஐயங்கார் இசை கச்சேரிகளுக்கு ஒரு மரபை கொண்டு வந்தாரோ அதுபோலே மிருதங்க பாடத்தை நெறிப்படுத்தி இந்த முறையில் கற்றுக்கொண்டால் இந்த அமைப்பு இன்னும் சிறக்கும் என்று வழிவகுத்தவராக மணியையரை நாம் பார்க்கிறோம். அவருடைய கூற்றின்படியே ஐயங்காராக ராமானுஜம் ஐயங்காரும் அண்ணா என்றவர் அழைக்கும் செம்பை பாகவதரும் இருவரும் தன்னுடைய இரண்டு கண்கள் என்றிவர் கொண்டாடியிருக்கிறார். மாமேதைகளுக்குள்ளே இது போன்ற பரஸ்பர மரியாதை, நட்புணர்வு இசை கச்சேரிகளை இன்னும் வலுப்படுத்தியது என்றே சொல்லலாம். இதையும் தாண்டி ஒருவருக்கொருவர் இருந்த மேதாவித்தன்மையை பரஸ்பரம் மதித்து இவர்கள் நடந்த போக்கையும் பல்வேறு நிகழ்ச்சிகளின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். இவருடைய மேதாவிலாசத்தை பாராட்டி பல்வேறு இசை நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய நிறுவனங்களும் முன்வந்து இவருக்கு பல்வேறு விருதுகள் வழங்கியிருக்கிறார்கள். அவற்றிற்குள்ளெல்லாம் ஆகச் சிறந்ததாக அறியப்படுவது சங்கீத் நாடக் அகாடமி என்ற மத்திய சர்க்காரினுடைய மிக உயரிய கலைகளுக்கான நிறுவனம்தான். சங்கீத் நாடக் அகாடமியினுடைய விருதுதான் இந்திய அரசினாலே அங்கீகரிக்கப்பட்ட கலைஞர்களுக்கு வழங்கப்படும் விருதுகளில் மிக உயர்ந்த விருதாக கருதப்படுவது. இசை, நாட்டியம், நாடகம் முதலிய துறைகளிலே ஆகச்சிறந்த கலைஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை கௌரவிக்கும் இந்த விருது அரியக்குடி ராமானுஜமையங்காரை சென்றடைந்ததால் அது பெருமைப்பட்டது. இந்த விருதை அடுத்து பாரத சர்க்காராலே அளிக்கப்படும் பத்மபூஷன் விருதையும் இவர் பெற்றிருக்கிறார். உலக அளவில் கர்நாடக சங்கீத இசை மரபின் இந்த அமைப்பை வர்ணம் பாடி தொடங்குவது, அதைத் தொடர்ந்து சின்னதாக ஒரு கீர்த்தனை, அதன் பிறகு விஸ்தாரமாக ஒரு பெரிய கீர்த்தனை, அதைத் தொடர்ந்து ராக ஆலாபனை என்று அன்றைய நிகழ்ச்சிக்கு ஆதாரமாய் ஒரு ராகத்தை எடுத்துக்கொண்டு ஒரு மணி நேரத்திற்கும் மேலே அந்த ஒரு ராகத்திலேயே சஞ்சாரம் செய்து அந்த ராகம் அமைந்த ஒரு கீர்த்தனையை எடுத்து பாடி, அதை போலே மற்றொரு கீர்த்தனை பாடி அதிலேயே மற்ற பக்கவாத்திய கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவர்கள் தனியாவர்த்தனம் என்று சொல்லும் அளவில் அவர்கள் இசைக்கவும் வாய்ப்பு கொடுத்து இப்படி உடன் பயணிக்கக்கூடிய நரம்பிசை கலைஞர்கள், தோலிசை கலைஞர்கள் எல்லோருக்கும் அந்த கச்சேரியிலே வாய்ப்பு கொடுத்து சற்றேறக்குறைய நான்கு முதல் ஐந்து மணி நேரம் வரையிலும் கச்சேரி இசைக்கக்கூடிய அந்த மரபு, தில்லானா பாடுவது, சிறியதாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன கீர்த்தனைகள் பாடி மங்களம் பாடி நிறைவு செய்யக்கூடிய இந்த அமைப்பை தோற்றுவித்தவர் அரியக்குடி ராமானுஜம் ஐயங்கார்தான்.
கர்நாடக சங்கீத கச்சேரிகளின் இன்றைய அமைப்பு பிறப்பதற்கு வடிவமைத்து தருவதற்கு மூல காரணராக விளங்கும் இவரிடம் பாடம் பயின்றவர்களெல்லாம் அடுத்தடுத்து அந்த பாணியையே பின்பற்ற அதுவே இன்றைய கர்நாடக சங்கீத உலகத்தின் கச்சேரி அமைப்பாகவே நிலைத்துவிட்டது. சங்கீத உலகத்தின் சாம்ராட்டாக இருந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு புகழுடம்படைந்தார். வாழ்ந்த காலம் முழுவதையும் இசைக்கென்றே, கர்நாடக இசைக்கென்றே செலவழித்து இவர் நீங்கா புகழடைந்தார். இந்தியாவின் தொன்மையான கலை மரபை உலகிற்கு அறிமுகம் செய்த முக்கிய கலைஞர்களுக்குள் ஒருவராக அறியப்படுகிறார். கர்நாடக சங்கீத உலகின் கச்சேரி மரபை தோற்றுவித்த அரியக்குடி ராமானுஜம் ஐயங்காரினுடைய வாழ்க்கை குறிப்புகளை இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.